Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு அறிவியல் இதுக்கு அந்த முதல் இடைப்பருவத் தேர்வுக்கான Importantquestions பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா அளவீட்டியல், விசையும் அழுத்தமும் இந்த ரெண்டு பாடம் வரும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள்கள், நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள், அதுக்கு அடுத்தது நுண்ணுயிரிகள், தாவர உலகம், இந்த 6 லெசன்ஸ் வரும். அலகு 1 அளவீட்டியல். இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஃபஸ்ட்டே வந்து உங்களுக்கு ஒரு சம் கொடுத்துருக்காங்க. இது இருக்கு இல்லையா, இது கேட்டிருக்காங்க. ஸோ கம்பல்சரி இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது பக்கம் 10ல் இருக்கிற 1 மார்க்ஸ் ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. அப் டு அடுத்து மிக சுருக்கமாக விடையில இருக்கு இல்லையா, பக்கம் 11ல் அதில் ஃபர்ஸ்ட் ஒன் இம்பார்ட்டன்ட், எஸ்ஐ முறையில் உள்ள அடிப்படை அளவுகள் எத்தனை? அடுத்து செகண்ட், வெப்பநிலையை அளக்க உதவும் கருவியின் பெயரினை தருக. ஸோ இது எல்லாமே ஒன் வேர்டு ஆன்சர்ன்றதுனால இந்த ரோமன் லெட்டர் 6th அப்படியே பார்த்துக்கோங்க. 1 2 3 5 6 ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது சுருக்கமாக விடையில ஃபர்ஸ்ட் ஒன் அளவீடு என்றால் என்ன, இது ரிப்பீட்டடாக 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க போன வருஷம். அடுத்து வெப்பநிலையை அளவிடப்படும் பயன்படும் அலகுகளை கூறுக, இதுவும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க 3 டிஸ்ட்ரிக்டில். ஆம்பியர் வரையறு, மின்னோட்டம் என்றால் என்ன, இது 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. மோல் வரையறு. அடுத்து தலக்கோணம் மற்றும் திண்ம கோணத்திற்கு இடையே உள்ள வேறுபாடுகளை தருக. ஸோ சுருக்கமான விடையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, செகண்ட் ரொம்ப important, third, fourth, sixth, seventh. Next விரிவான விடையில் பார்த்தீங்கன்னா அடிப்படை அளவுகளை அவற்றின் அலகுகளுடன் பட்டியலிடுக. இது வந்து கம்பல்சரி ரொம்ப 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 Importantquestion. Second, கடிகாரங்களின் வகைகளை பற்றி சிறு குறிப்பு வரைக வந்து ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அலகு 2 விசையும் அழுத்தமும். இதில் பார்த்தீங்கன்னா பக்கம் இதில் சம் இருக்கு இல்லைங்களா, பக்கம் 14 கணக்கீடு 1, ஒரு யானையின் சராசரி எடை 4000 நியூட்டன், அதன் ஒரு பாதத்தின் பரப்பு 0.1 m square. அடுத்தது யானையின் ஒரு கால் மூலம் செலுத்தப்படும் அழுத்தத்தை கணக்கிடுக. இது வந்து 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க இந்த கணக்கு, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பக்கம் 21. இதில் பார்த்தீங்கன்னா 1 மார்க் ஃபுல்லாகவே தரோவாக பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது பக்கம் 22 மிக சுருக்கமாக விடையளி இருக்கு இல்லையா, அதில் ஃபர்ஸ்ட் ஒன் விசை ஒரு பொருளின் வடிவத்தை மற்றும் செயலுக்கு மாற்றும் செயலுக்கு இரு எடுத்துக்காட்டுகள் தருக. ஒரு பொருளின் நிலைப்புத்தன்மையை விசை மாற்றுகிறது என்பதற்கு இரு உதாரணங்கள் தருக. First second important. அடுத்து திரவ அழுத்தத்தை அளவிட உதவும் இரு கருவிகளின் பெயர்களை கூறுக. Fifth one important. Sixth ஒரு வளிமண்டல அழுத்தம் வரையறு இருக்கு இல்லையா, அதுவும் இம்பார்ட்டன்ட். அடுத்து செவன்த் ஒன் அதிக எடையை சுமக்க உதவும் பைகளின் பட்டைகள் அகலமாக அமைக்கப்படுவது ஏன்? ரிப்பீட்டடாக 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க.
அடுத்து 8th 9 பரப்பு இழுவிசை தாவரங்களுக்கு எவ்வாறு உதவுகிறது? அடுத்தது எண்ணெய் மற்றும் தேன் இவற்றுள் அதிக பாகுநிலை கொண்டது எது, ஏன்? அதுவும் சுருக்கமாக விடையில பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் உராய்வை வரையறு. அன்றாட வாழ்வில் உராய்வின் பயன்பாட்டிற்கு இரு உதாரணம் தருக. இது வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பாஸ்கல் விதியை கூறி அதன் பயன்பாடுகளை தருக. இதுவும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்து ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா மிதிவண்டியின் அச்சுகளில் பந்து தாங்கிகள் ஏன் பயன்படுத்தப்படுகின்றன? ஃபஸ்ட்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபஸ்ட்டும் தேர்டும் ரிப்பீட்டடாக 4 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன் உராய்வின் பல்வேறு வகைகளை எடுத்துக்க விளக்குக. இதில் வந்து இந்த உராய்வு இதுவே வந்து 2 மார்க்கில் உராய்வு என்றால் என்ன 2 மார்க்கில் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கான இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க 2 மார்க்கில். நெக்ஸ்ட்டு உராய்வு எவ்வாறு குறைக்கப்படுகிறது என்பதை விளக்குக. ஃபோர்த் ஒன் இம்பார்ட்டன்ட். அடுத்து ஆழத்தை சார்ந்து அழுத்தம் அதிகரிக்கிறது என்பதை நிரூபிக்கும் சோதனையை விளக்குக. சரிங்களா? செகண்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து இது எல்லாமே இம்பார்ட்டண்ட்டு. அதாவது இந்த உராய்வை வரையறை இருக்கு இல்லையா, இதுதான் சொன்னேன் நான். 2 மார்க்கில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அந்த டீட்டெயில் செகண்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, செகண்டும் ஃபிஃப்த்தும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பக்கம் 105. சரிங்களா? நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள்கள் அலகு 9ல் 105ல் பார்த்தீங்கன்னா இந்த இது பொறுத்துக இருக்கு இல்லையா, இது வந்து 2 மார்க்கில் ரிப்பீட்டடாக 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிக சுருக்கமாக விடையில கம்பியாக நீளும் தன்மை என்றால் என்ன, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்தது பின்வரும் தனிமங்களின் குறியீடுகளை எழுதுக, இதை கேட்டிருக்காங்க. நம்பர் 5 ஏன் ஆலய மணிகள் உலோகங்களால் செய்யப்படுகின்றன, இதுவும் போன வருஷம் கேட்டிருக்காங்க. வேதி குறியீடுகள் தரும் தகவல்கள் யாவை, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்து 7 உலோக போலிகளுக்கு 2 எடுத்துக்காட்டுகள் தருக. ஃபஸ்ட்டு, தேர்டு, ஃபிஃப்த், சிக்ஸ்த், செவன்த். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சுருக்கமாக விடையிலே ரோம நம்பர் 5 உலோகங்களுக்கும் அலோகங்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் ஏதேனும் 4 அட்டவணைப்படுத்துக. இது ரிப்பீட்டடாக 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து ரசவாதம் வரையறு, இது இம்பார்ட்டன்ட். நம்பர் 5 பின்வரும் குறியீடுகளால் குறிக்கப்பெறும் தனிமங்களின் பெயர்களை எழுதுக இருக்கு இல்லையா, இது ரிப்பீட்டடாக 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நம்பர் 6 ஏதேனும் 6 அலோகங்களின் பெயர்களையும் அவற்றின் குறியீடுகளையும் எழுதுக. அடுத்து 7 ஏதேனும் 4 சேர்மங்களையும் அவற்றின் பயன்களையும் எழுதுக. சரிங்களா? ரிப்பீட்டடாக 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து 8 அலங்கார நகை தயாரிப்பில் பயன்படும் உலோகங்களை குறிப்பிடுக. அடுத்து 9 பின்வரும் சேர்மங்களின் பயன்களை குறிப்பிடுகன்னு சொல்லிட்டு இதை கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஒரு கொஸ்டின் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருந்தாங்க, சேர்மங்களின் பயன்களை எழுதுக. அதோட பயன்கள் 2 இருக்கு இல்லையா, சேர்மங்களோட பயன்கள், அதை நீங்கள் ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. புக்கில் இல்லைனாலும் உங்களுக்கு வந்து கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள்.
கனிம சேர்மங்கள், அந்த சேர்மங்களின் வகைப்பாடு இருக்கா? நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க சேர்மங்களின் பயன்கள் தான் இருக்கு பாருங்க. அவற்றின் பகுதி பொருள்களை அட்டவணையில் காணலாம். பயன்கள் இருக்கு இல்லையா, அதோட சேர்மங்களின் பயன்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காரணம் கூறுகளை வந்து செகண்ட் ஒன், கல் அல்லது மரம் போன்ற பொருள்களில் இருந்து கம்பிகளை தயாரிக்க முடியவில்லை ஏன்? இது வந்து 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அலகு 10, நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள். ஸோ இந்த லெசனில் நம்ம பார்க்க வேண்டியது பக்கம் 115. 1 மார்க் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இதில் துருப்பிடித்தல், இந்த மின்னார் பகுத்தல் இருக்கு இல்லையா, அந்த பொறுத்துக்க 2 மார்க்கில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சுருக்கமான விடையில தேர்ட் ஒன், வினை வேக மாற்றம் என்பதை வரையறு. அடுத்து ஃபோர்த்து, ஒரு இரும்பு ஆணியை காப்பர் சல்ஃபேட் கரைசலில் வைக்கும்போது என்ன நிகழ்கிறது? அடுத்து மாசுபடுதல் என்றால் என்ன? இது ரிப்பீட்டடாக 4 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து நம்பர் 7, பிரைன் கரைசலை மின்னார் பகுக்கும் பொழுது நிகழ்வது என்ன? அடுத்து 8th, calcium கார்பனேட்டை வெப்பப்படுத்தும் பொழுது கால்சியம் ஆக்சைடும் ஆக்சிஜனும் கிடைக்கின்றன. இது வெப்ப உமிழ் வினையா அல்லது வெப்பம் கொள்வினையா? அதுக்கு வந்து Importantquestions. அடுத்து நம்பர் 10, ஒளிச்சேர்க்கை ஏன் ஒரு வேதி வினையாகும்? அடுத்து விரிவாக விடையளி. வேதிவினை மூலம் சுற்றுச்சூழல் மீது ஏற்படும் விளைவுகளை விளக்குக. இது 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து செகண்ட் ஒன், உணவுப் பொருள்கள் எவ்வாறு வேதி வினைகளால் பாதிக்கப்படுகின்றன என்பதை விளக்குக. இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. Very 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 important question. Next துருப்பிடித்தல் என்றால் என்ன இருக்கு இல்லையா, இது வந்து எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து உயர் சிந்தனை வினாக்களில் செகண்ட் ஒன் கேட்டிருக்காங்க. புவி வெப்பமாதலுக்கு படிவ எரிபொருள்களை எரித்தலே காரணம் என்பதை நியாயப்படுத்துக. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பக்கம், அதாவது அலகு 16 நுண்ணுயிரிகள், பக்கம் 199. 1 மார்க் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இதில் சரியாக தவறால செகண்டு தேர்டு ஃபோர்த்து, அதாவது செகண்டும் ஃபோர்த்தும் ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருந்தாங்க, தேர்டும் ஃபோர்த்தும் கொடுத்துருந்தாங்க. இது சரியாக தவறான்னு எழுதிட்டு தவறாக இருந்தால் அதை வந்து திருத்தி எழுதணும், என்ன மிஸ்டேக்குன்ற மாதிரி. அது 2 மார்க்கில் கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிகச் சுருக்கமாக விடையில் ஃபர்ஸ்ட் ஒன், நைட்ரஜனை நிலைப்படுத்தும் பாக்டீரியாவின் பெயரை எழுதுக. அடுத்து ஃபோர்த் ஒன், பெனிசிலியத்தை கண்டறிந்தவர் யார்? தடுப்பூசி போடுவதன் மூலம் எந்த நோயை தடுக்கலாம்? ஃபிஃப்த்து 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சுருக்கமாக விடையில வந்து வடிவத்தின் அடிப்படையில் 4 வகையான பாக்டீரியாக்களின் பெயர்களை எழுதுக. இது இம்பார்ட்டன்ட். அடுத்து செகண்ட், எதிர் உயிர்கொல்லி என்றால் என்ன? இது வந்து ரிப்பீட்டடாக வந்து 5 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து நோய் கிருமிகள் என்றால் என்ன? இது வந்து ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நம்பர் 5, விவசாயத்தில் நுண்ணுயிர்கள் அத்தியாவசியமானவை.
ஏன் அப்படின்றத 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. So first, second, third, fifth இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். செகண்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். விரிவான விடையில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் பாக்டீரியா மற்றும் அதன் அமைப்பினை பற்றி சிறு குறிப்பு எழுதுக, 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து செகண்ட், மருத்துவத்துறையில் நுண்ணுயிரிகள் எவ்வாறு பயன்படுகின்றன, அது இம்பார்ட்டன்ட். நுண்ணுயிரிகளால் மனிதர்களுக்கு ஏற்படும் பொதுவான நோய்கள் பற்றி சிறு குறிப்பு எழுதுக, அது 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ப்ரோபயாட்டிக் பற்றி சிறு குறிப்பு எழுதுக, இதுவும் ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. கண்டினியூஸாக கேட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா பாக்டீரியா செல் வடிவம் வரைந்து பாகங்களை குறிக்க, இது வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அதனால் இதை நீங்கள் வந்து கொஞ்சம் கவனம் எடுத்து பார்த்துக்கோங்க. டீட்டெயிலில் பார்த்தீங்கன்னா இது வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, ஒரு 4 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பக்கம் அலகு 17 தாவர உலகம், பக்கம் 213 அந்த 1 மார்க் ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. மிக சுருக்கமாக விடையில தாலஸ் வரையறு 2 டிஸ்ட்ரிக்ட் இம்பார்ட்டன்ட். இருசொற் பெயரிடு முறை என்பது என்ன, எடுத்துக்காட்டு தருக, இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இரு விதை இலை தாவரங்களின் இரு பண்புகளை எழுதுக, இம்பார்ட்டன்ட். ஜிம்னோஸ்பம் தாவரங்களின் விதைகள் திறந்தவை ஏன்? அடுத்தது பூஞ்சைகளின் ஏதேனும் இரு பொருளாதார முக்கியத்துவத்தை எழுதுக, இதுவும் ரிப்பீட்டடாக 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மிக சுருக்கமான விடையில பொறுத்த வரைக்கும் 5 கொஸ்டின்ஸ் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து சுருக்கமான விடையில பாசிகள் ஏதேனும் 3 பொருளாதார முக்கியத்துவங்களை எழுதுக இருக்கு இல்லையா, அது வந்து செகண்ட் ஒன் இம்பார்ட்டன்ட். அடுத்து பாசிகளுக்கும் பூஞ்சைகளுக்கும் உள்ள வேறுபாடுகளை எழுதுக, இது ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. இதே வந்து 2 மார்க்கில் கேட்டாங்கன்னா ஏதேனும் 2ன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கம்பல்சரி கொஸ்டின் இது. பட் இது வந்து 2 மார்க்கில் கேட்டாங்கன்னா ஏதேனும் 2, இல்லைனா இது ஃபுல்லாகவே நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து நம்பர் 5 டெரிடோஃபைட்டுகளின் ஏதேனும் 4 பண்புகளை எழுதுக. நெக்ஸ்ட் ரோமன் நம்பர் 7 விரிவாக விடையில் ஃபர்ஸ்ட் ஒன் பெந்தம் ஹூக்கர் வகைப்பாட்டின் சுருக்க அட்டவணையை வரைக, அது இம்பார்ட்டன்ட். செகண்ட், இரு விதை இலை மற்றும் ஒரு விதை இலை தாவரங்களுக்கு இடையே உள்ள ஏதேனும் 5 வேறுபாடுகளை எழுதுக. நெக்ஸ்ட் நம்பர் 5 மருத்துவ தாவரங்களின் பெயர்களை எழுதி அவற்றின் பயன்களை விவரிக்கவும். இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹெர்பேரியம் என்றால் என்ன, இது வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருந்தாங்க. ஹெர்பேரியம்ன்றது பக்கம் 209 இருக்கு பாருங்க. தாவரங்களை சேகரித்து உலர்த்தி அழுத்தி ஒரு அட்டையின் மீது ஒட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஏதாவது ஒரு வகைப்பாட்டின்படி வரிசைப்படுத்தும் முறை ஹெர்பேரியம் எனப்படும். இதுதான் இதுக்கான ஆன்சர். இது ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு 1 மார்க் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து மார்க் பண்ண கொஸ்டின்ஸ், எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் இதெல்லாம் பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிங்கனாலே நல்ல மார்க் எடுக்கலாம். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.